ஒரு கேரட் சாப்பிடுறதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம்.
ஓ ஆமாம்,
ஆனா அது இவ்வளவு பெரிய வேலை பாக்குது.
ஒரு கேரட் சாப்பிட்னாலும் பரவாயில்லைங்களே, ஒரு கேரட் சாப்பிட்டு போனாக்கா ஒரு மனுஷனுக்கு ஒரு கேரட் பிடிச்சி தின்ட்டு தூக்கி போட்டு போயிடறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அது 24 மணி நோண்டிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ம்.
இன்றைக்கி 10 செடி அங்கே நோண்டும், இன்னொரு நாளைக்கு 10 செடி நோண்டும்.
ம்.
விவசாயிகள் கஷ்டம்தாங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கணும். எலி பிடிக்கணும், குரங்கு ஓட்டணும், பன்னி ஓட்டணும், யானையை எருமை மேய்க்கணும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எல்லா தொல்லையும் இருக்குது.
<coughs> புரியுது.
5 லட்சம் 10 லட்சம் கொண்டு போய் மண்ணுக்குள்ளே போட்டுடுறாங்க. நல்லா வளைஞ்சி அதை வளர்ந்தா 4 பேர் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு கூலி ஆகுது, பசி தீர்த்துக்கிறாங்க.
ம். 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 அதை செய்ய விடாம இது.
10 லட்ச ரூபாய்க்கு 10 லட்ச ரூபாய்க்கு வேலை செஞ்சு அவங்களுக்கு 4 லட்சம் 3 லட்சத்துக்கு ஒரு விவசாயி விற்றா அவங்க அந்த காசு எங்கே போவாங்க?
ஆ. இப்போ உங்களை பத்தி சொல்லுங்க ஐயா. உங்க வீட்டுல யாரெல்லாம்?
என் வீட்டில் வந்து இப்போ என் மனைவியை இறந்துச்சுங்க.
ஆ.
இறந்து 7 வருஷம் ஆச்சு.
ஆ.
ரெண்டாவது மாதிரி சம்சாரம் கட்டினேன்.
ஆ.
பையன் ஃபஸ்ட் சம்சாரத்து பிள்ளைங்க ஒன்று ஹாஸ்பிட்டல் வேலை செய்ய, ஒன்று ஆட்டோ ஓட்டுது.
ஆ.
என் பையன் வந்து ரெண்டாவது சம்சாரத்து பையன் வந்து டீ ஓட வண்டி ஓட்டுறான், அவன் தனியாக வீடு இருக்கிறான்.
ம்.
பெரிய பையன் கூடலூரில் இருக்கிறான். நான் யாரையும் பார்த்துக்கிறது இல்லைங்க.